உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தினுடைய 16வது பாடல். எப்போதும் போல பாடலை பார்க்கலாம். தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை தானம் என்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள் எழுபாரும் உய்ய கொடும் கோபச்சூர்வுடன் குன்றம் திறக்க தொலைக்க வைவேல் விடும் கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே என்பது அருணகிரிநாதர் அருமையாக அருளி செய்திருக்கக்கூடிய கந்தர் அலங்காரத்தினுடைய 16வது பாடல். இந்த பாடலிலே அருணகிரிநாதர் நமக்கு சில அறிவுரைகளை சொல்லுகின்றார். என்னென்னு பார்த்துடலாமா? முதலில் தடுங்கோள் மனத்தை, மனதை தடுக்க சொல்லுகின்றார். எதனால மனதை தடுக்க சொல்றாரு? இந்த ஐம்புலன்கள் இருக்கிறதே, அந்த ஐம்புலன்களின் வழியே மனதை எங்கெங்கோ எல்லாம் செல்ல விடாமல் தடை செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார். மனதை அடக்குங்கள், மனதை தடுங்கள். தேவையில்லாத விஷயங்களிலெல்லாம் இந்த மனதை அலைப்பாய விடாமல் தடுங்கள் என்று முதலில் அருணகிரிநாதர் சொல்லுகின்றார். ஆலயத்திற்கு செல்லுகிறோம், அங்கே இறைவனை வழிபட வேண்டும். ஆனால் இறைவனை ஆரத்தி காட்டுகிறார்கள், அதை பார்த்து கொண்டே நம்முடைய கண்கள் இருக்கிறது. ஆனால் மனம் வேறு எதையோ சிந்தித்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் சொல்லுவார்கள், அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை என்று. அப்படி மனமும் நம்முடைய சிந்தையும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும். அதைத்தான் அருணகிரிநாதர் மனதை தடுங்கோள் என்று சொல்லுகின்றார். தடுங்கோள் மனத்தை, மனத்தை தடுக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களில் எல்லாம் இந்த மனம் செல்வதை நாம் தடை செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார். அடுத்த அறிவுரை என்ன? விடுங்கோள் வெகுளியை. வெகுளினா என்ன? கோபம். கோபத்திற்கு இன்னொரு பெயர் வெகுளி. விடுங்கோள் வெகுளியை. கோபம்லாம் வேண்டாம்ப்பா, எதுக்கு இந்த கோபம்? கோபம் வருவதனால் தான் நிறைய நோய்களே வருகிறது என்று அறிவியல் பூர்வமாக மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். அதனால் இந்த கோபத்தை அறவே விட்டுவிடுங்கள். கோபம் என்பது மிகவும் தேவையில்லாத நம்மை நாமே வருத்தி கொள்வதற்கு இணையான ஒன்றாகும். நமக்கு நாமே கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு தண்டனை. கோபத்தின் வாயிலாக நாம் பிறரை நிந்தனை செய்கிறோம் என்று நினைத்து கொண்டு நம்மையே நாம் தண்டித்து கொள்ளுகிறோம். ஆகவே அப்படிப்பட்ட கோபத்தை விட்டொழியுங்கள், விடுங்கோள் வெகுளியை என்று சொல்லுகின்றார். அடுத்து அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, தானம் என்றும் இடுங்கோள். என்றைக்கும் தான தர்மங்கள் செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். கந்தர் அனுபூதியிலே சொல்லுவார், கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் என்று. அதைத்தான் ஆண்டாள் நாச்சியாரும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் என்று சொல்லுவார். அப்படி ஞானியர்களும் முனிவர்களும் தான தர்மங்களை இடுங்கள் என்று சொல்லுகிறார்கள்.
எதற்காக? நாம் கஷ்டப்பட்டு பொருள் ஈட்டுகிறோம். அந்த பொருளின் ஒரு பகுதியை இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் கொடுத்து தான தர்மங்கள் செய்கின்ற போது அந்த தான தர்மத்திலே அந்த ஏழை எளியோர்கள் இல்லாத இயலாதவர்கள் மகிழ்கின்ற போது இறைவன் அவரிடத்திலே வந்து மகிழ்வான். அவர்களுடைய மகிழ்ச்சியிலே ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று சொல்வார்கள் இல்லையா? அப்படி அவர்களுடைய மகிழ்ச்சியிலே இறைவன் மகிழ்ந்து நமக்கு இன்னும் மன்மேலும் பொருட்செல்வத்தை வழங்குவான் என்பதுதான் இதனுடைய பொருள். அடுத்தது சொல்லுகின்றார், இருந்தபடி இருங்கோள். இருந்தபடி இருங்கோள்னா என்ன? அப்படியே சும்மா இருக்க சொல்றாராங்க அருணகிரிநாதர் அப்படின்னா இல்லை, இருந்தபடி இருங்கோளுங்கிறார். அப்படின்னா நான் இந்த நிலையிலிருந்து முன்னேறி ஒரு மேன்மையான உயர்நிலைக்கு வந்துவிட்டேன், மேன்மையான உயர்நிலைக்கு முன்னேறி வந்துவிட்டேனே என்ற அகந்தை இருக்கக்கூடாது. அப்படி அகந்தை இல்லாமல் பணிவோடு இருங்கள், ஒடுக்கமா எளிமையாயிருங்கள் என்று சொல்லுகின்றார். இதைத்தான் கண்ணதாசன் சொல்லுவார், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் என்று. இப்படிலாம் இருந்தா இப்ப என்ன சொல்லிட்டாரு, எப்படிலாம் இருக்கணுன்ற அறிவுரைகளை நமக்கு சொல்லிட்டாரு. முதல்ல மனதை அலைப்பாய விடாத, மனதை தடை செஞ்சு வச்சுக்கோ, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் அதை செல்ல விடாதே என்று சொல்லுகின்றார். கோபத்தை விட்டொழிய வேண்டும், வீணா சும்மா சும்மா எல்லாத்துக்கும் கோவப்படக்கூடாதுன்றதையும் சொல்லிட்டாரு. அடுத்து தான தர்மங்கள் செய்ய சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு, இருந்தபடி இருங்கள், எப்போதும் ஒரே மாதிரி இருக்கணும், ஒரு உயர்வு வந்துருச்சுன்றதுக்காக நிலை மாறிடக்கூடாது, எப்போதும் அந்த பணிவும் அடக்கமும் எளிமையும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். இப்படியெல்லாம் இருந்தால் என்ன நடக்கும்ன்றதை அடுத்த வரியில சொல்றார் பாருங்க, அதனுடைய பலன் என்ன என்பதை அடுத்து சொல்லுகின்றார். எழுப்பாரும் உய்ய கொடும் கோபச்சூருடன் குன்றம் திறக்க தொலைக்க வைவேல் விடுங்கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படும். இந்த முருகப்பெருமான் எப்படிப்பட்டவன்? கொடுமையான அந்த கோபம் கொண்ட சூரபத்மன் இருக்கிறான் இல்லையா, அந்த சூரபத்மன் 7 உலகத்திற்கும் இருக்கக்கூடியவர்கள் மகிழ்ச்சி அடையும்படி அந்த கோபம் கொண்ட சூரனை மட்டும் அவன் அழிக்கவில்லை. கிரௌஞ்சமலை, ஏற்கனவே நாம் கிரௌஞ்சமலையினுடைய வரலாற்றை பார்த்திருக்கிறோம். அந்த கிரௌஞ்சமலையைத்தான் குன்றம் திறக்க என்று சொல்லுகின்றார். அப்படி அந்த கிரௌஞ்சமலையையும் சூரபத்மன் தாரகாசுரன் ஆகிய அனைவரையும் அழிப்பதற்காக, அவர்களை துளைப்பதற்காக வைவேலை, வைவேல் என்றால் கூர்மையான வேல் என்று பொருள். அப்படிப்பட்ட அந்த கூர்மையான வேலை விட்டு அவர்களை அழித்தவன் Murugan. அப்படிப்பட்ட அந்த முருகனுடைய அருள் இருக்கிறதல்லவா, அந்த அருளை தேடி நாம் போக வேண்டாம்.
இதையெல்லாம் செய்தால் அந்த அருள் தானாக வந்து நமக்கு வெளிப்பட்டுவிடும். நாம் ஏதோ என்னுடைய கர்மா அது இது என்று பேசி கொண்டிருக்க தேவையில்லை. இதை எல்லாவற்றையும் செய்தாலே போதும். மனதை அலைப்பாய விடாமல் இறைவனிடத்திலே செலுத்த வேண்டும். கோபத்தை விட்டொழிக்க வேண்டும். தான தர்மங்கள் செய்ய வேண்டும். எளிமையாகவும் அடக்கமாகவும் பணிவாகவும் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் இருந்தால் இதற்காக தனியாக ஏதோ கோர்ஸ்லாம் பண்ண வேண்டாம். Murugan ஏ தானாக வந்து நம்மை ஆட்கொண்டு அருளுவான் என்று சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படும் என்று சொல்லுகின்றார். அவனுடைய அருள் இருக்கிறதல்லவா, அந்த அருள், அந்த கருணை நமக்கு தானாகவே வந்து வெளிப்பட்டு அவன் நம்மை ஆட்கொண்டு அருளுவான். அதுதானே நமக்கு வேணும். நம்ம எல்லாரும் முருகனிடத்திலே கேட்கக்கூடிய ஒரே வேண்டுதல் அதுதானே, முருகா நீ என்னை ஆட்கொண்டு அருள வேண்டும். அடியார்கள் எல்லாம் அதைத்தானே கேட்கிறார்கள். வேறு ஏதோ எனக்கு தங்கம் கொடு வெள்ளி கொடு நான் கேட்குறாங்க இல்லை. நீ என்னை ஆட்கொண்டு அருளி இந்த பிறவி பிணியை தீர்த்து வைக்க வேண்டும் என்று தானே கேட்கிறார்கள். அப்படி இவை எல்லாவற்றையும் செய்தால் முருகனுடைய அருள் தானாகவே வந்து நம்மை ஆட்கொண்டு அருளிவிடும். ஆகவே அருணகிரிநாதருடைய அறிவுரைப்படி நாமும் இருந்து அந்த முருகனுடைய அருள் கருணையை பெறலாம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த கந்தர் அலங்கார பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.